நான் உண்மையை பார்த்துக்கிறேன் தவிர வேற என்ன வேலை அப்படிங்கிறாங்க நம்ம பிரேம் அண்ணா. இருந்தாலும் ஹாப்பி தானே அண்ணா? நீங்கள் பார்த்துக்கிறல அவங்களுக்கு ஹாப்பி, அவங்கள பார்த்துக்கல உங்களுக்கு ஹாப்பி, ரெண்டு பேர் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் அண்ணா. சூப்பர் அண்ணா. 5 ஸ்டார் ப்ரோ, என்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு ரெடி பண்ண போயிருக்கு போல. 5 ஸ்டாரை ஆளை காணோம். ஆமாம், 5 ஸ்டார் எங்கே போனாங்க? ஆளை காணோம், காணோமே. நான் தமிழ் தான், பட் ஒர்க்கு பண்ணுறது விஜயவாடா சிஸ்டர். நான் பேட் வேர்ட்ஸ் நல்லா பேசுவேன் சேச்சி. ஓகே ஓகே மகி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த நாய்ங்க புத்தி கெட்ட நாய்ங்க, அதுங்க வந்து பேசிகிட்டு இருக்குங்க. அதுங்கெல்லாம் திருத்தவே முடியாது மகி ஃப்ரெண்ட். லைவ்ல யாரும் லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா 3 டாட் கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நம்ம லைவில் இருக்கும் அனைவருக்கும் அண்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும், நீவா வரப்போகிற சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் எல்லோருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன் நம்மளோட சேனல் சார்பாக. லவ்லி பாய் நண்பா, மனைவி கிட்ட அடி வாங்க கொடுத்து வச்சிருக்கணும், ஆனால் நீங்கள் ரொம்ப பாவம் அப்படிங்கிறாங்க நம்ம பிரேமண்ணா. அச்சோ கடவுளே. லவ்லி பாய் ப்ரோவுக்கு ஒய்ஃப் கொஞ்சம் பயம் போல அப்படிங்கிறாங்க சக்திவேல் அண்ணா. ஹலோ வாங்க, welcome welcome to my live. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் டுடே? வாருங்கள், welcome to my live. லைவ்ல இருக்கும் நண்பர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? அப்பதான் பேச முடியும். இன்னைக்கு 100 லைக் நம்ம ரீச் பண்ணுவோமா? இப்பதான் 65 லைக்கே வந்திருக்கு, பார்க்கலாம். ஹாய் வாங்க பாபு அண்ணா, Babu JCB, hi, welcome to my live. எப்படி இருக்கீங்க? நீங்க வந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு சமைக்க கூட தெரியாது, நான் தான் எல்லாத்தையும் பார்த்துக்குவேன். ஆனால் அவளை விட்டு இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான், அதை விட வீட்டு கஷ்டமும் இருக்குல்ல, அதனால தான் வெளிநாடு வந்து கஷ்டப்படுறோம். ஓ அப்படிங்களா அண்ணா, நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்களா? ஓகே ஓகே அண்ணா. உங்கள் நேம் அண்ணா? லவ்லி பாய் அண்ணா உங்கள் நேம்? நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்களா? ஓகே அண்ணா. சாரி சேச்சி, சாரி சேச்சி, நான் நீங்கள் இருந்த பேச வேணானும் பார்த்தேன், நீங்கள் இருக்கவும் பேச வேணானும் பார்த்தேன் சேச்சி. பேட் கமெண்ட் ரொம்ப வந்துச்சு, அதனால யூஸ் பண்ணேன் சேச்சி. ஓகே மகி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க, பரவாயில்லை. ஆமாம், மனைவினால ஆபத்து தான் அப்படிங்கிறாங்க பிரேமண்ணா. ஏன்னா சவுண்ட் இப்போதான் கேட்குது. பிரியா சிஸ்டர் போயிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணன் அண்ணன் இருந்தால் மங்களகரமாக இருக்கும், தலையில பூ வச்சாதான் சூப்பராக இருக்குமா அப்படிங்களா கார்த்திக் அண்ணா? கதி என்ன உங்க நேம் என்ன?
கார்த்திகேயன் அண்ணா, ஓகே ஓகே அண்ணா, thank you so much Anna. Welcome to my live. எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக ஒரு நாள் பூ வச்சுட்டு வரலாம். பாபு ஜேசிபி அண்ணா டன் சொல்கிறீங்க, thank you Anna. Raghavan, okay okay Raghavan Anna, super. பார்த்து கேஃபா, ஐ மீன் பார்த்து கேர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணுங்க, ஓகேங்களா? சேஃபாக இருங்க. அப்படியா அப்படியா, லவ்லி பாய் நண்பா, சூப்பர், வேற லெவல் அப்படிங்கிறாங்க. ராவணன் யமதர்மன் ஐடி ஞாபகம் இருக்கா? ஆ இருக்கே, யமதர்மன் வருவாங்களே, அது நீங்க தானா அண்ணா? இங்கே இருக்காங்க, சைலண்டா லைவ் பார்க்குறாங்க அப்படிங்கிறாங்க நம்ம அண்ணா. கேடி ப்ரோ எங்கே போயிட்டீங்க? எவ்வளவு நேரம் கமெண்ட்டு வரலை கேடி ப்ரோ அப்படிங்கிறாங்க. ஆமாம், கேடி ப்ரோ கமெண்ட் வரல, வெளில போயிட்டாங்களோ? முத்தண்ணா ஹாய் வாங்க, welcome welcome to my live. நீ எப்பமா செலிப்ரிட்டியா ஆக போற? நம்ம என்னது கேபிஒய் பாலா மாதிரி தெரியலைங்களே. கண்டிப்பாக ஒரு நாள் நம்மளும் ஆகுவோம் அப்பா, ஓகேங்களா? கண்டிப்பாக. Thank you so much அப்பா. ஐ மீன் உங்களோட சப்போர்ட் அண்ட் உங்களோட ஆதரவு, உங்களோட ஆசீர்வாதம் எல்லாமே கிடைத்தால் கண்டிப்பாக நானும் முன்னேறி வருவேன். அதற்கு நம்மளோட உறவுகள் அனைவரும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா உறவுகளே? Thank you so much. எல்லாரோட பிளெஸஸ் இருந்தாலுமே கண்டிப்பாக நானும் மேலே வந்துடுவேன்.